இதுவரைக்கும் இப்படி ஒரு டேஸ்ட்டில் நீங்கள் செஞ்சுருக்கவே மாட்டீங்க. இதில் இப்படி கூட செய்ய முடியுமான்னு யோசித்து கூடவே பார்க்க முடியாத அளவுக்கு இந்த ரெசிபியை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சுகர் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்காதுன்னு சொன்னாலும் நீங்கள் இதை செய்து கொடுங்க. இப்படி செஞ்சு கொடுக்கும்போது டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். Welcome to Salha's kitchen. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் 250 கிராம் அளவுக்கு பாவக்காய் வாங்கி வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா மேலெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி கழுவி சுத்தம் பண்ணதுக்கு அப்புறமா இதை அப்படியே ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் முத்தலாக இருக்கும் விதைகள், ஸோ விதைகள் வேண்டாம். விதைகள் வந்து போட்டோம்னா சாப்பிட முடியாது. நம்ம செய்கிற இந்த ரெசிபிக்கு விதைகள் தேவைப்படாது. இப்போ இதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு நடுவில் இருக்க விதைகள் எல்லாத்தையுமே நம்ம நீக்கிடலாம். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு பாவக்காயை நான் வந்து ஒரு 6 பீசஸாக நீட்டு நீட்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தால் நமக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ரெசிபிக்கு வெங்காயம், தக்காளி, புளி எதுவுமே போட போகிறதில்ல. ஆனால் துளி அளவு கூட நமக்கு கசப்பு தெரியாது. இப்போ எல்லாத்தையுமே நான் சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதாவது ஒரு நீட்டு பாவக்காயை வந்து ஒரு மீடியம் சைஸில் பாவக்காயை 6 பீசஸாக இந்த மாதிரி சின்னதாக மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க முடிஞ்ச வரைக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நான் முன்னாடியே கழுவுனதுனால இப்போ கழுவ தேவையில்லை. அதில் நல்லா இப்போது ஒரு 50 ml தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே அரை ஸ்பூன் வரைக்கும் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து கூட குறைச்சி உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு சிலர் வந்து உப்பு அதிகமாக சாப்பிடுவீங்க, ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து எல்லா இடமும் படுற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி நீங்கள் கலந்து விடுங்க. பாவக்காயை வந்து நசிச்சு எடுக்க வேண்டாம். அந்த தயிரும் உப்பும் வந்து எல்லா இடத்துக்கும் படுற அளவுக்கு நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு அப்படியே ஒரு மூடியை போட்டு விட்டுட்டிங்கன்னா எல்லா தயிருமே நல்லா நமக்கு பாவக்காயில் சேர்ந்து சூப்பராக இருக்கும். நமக்கு கசப்பு தன்மை துளி அளவு கூட வராது. இப்போ ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆனதும் இப்போ இதை நான் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி அகலமான பாத்திரமாக எடுத்து செய்யும்போது நமக்கு இது எல்லாமே முழுசாக நல்லா பொரிஞ்சு நல்ல ஒரு டேஸ்ட்டில் வரும். ஆயில் வந்து இதுக்கு மேலே அதிகமாக ஊற்ற வேண்டாம், இதுக்கு சரியான அளவாக இருக்கும். அடுப்பை வந்து நல்லா நார்மலான ஹீட்டில் வச்சுட்டு நல்லா பெரட்டி பெரட்டி எடுத்து எல்லா பக்கமும் நல்லா பொரிஞ்சு ஓரளவுக்கு மிதமான கலர் வர்ற வரைக்கும் நீங்கள் பெரட்டி விட்டுட்டே இருக்கணும். இதை மூடி போட்டு குக் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ஓப்பனில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விடுங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ஒன்று நல்லா 1 2 வந்து கலர் வந்திருக்கு. ஸோ அந்தளவுக்கு லைட்டாக நமக்கு எல்லாமே வதங்கி வரட்டும். இப்போ வதங்கி வந்ததுக்கப்புறம் மிளகாய்த்தூள், கரம் மசாலா, குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மற்றது எல்லாமே அரை அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். காரம் வந்து கூட குறைச்சி உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விடுங்க. அடுப்பை வந்து நல்லா சிம்மில் தான் வைக்கணும். ஹையில் வச்சிங்க அப்படின்னா நமக்கு நினச்ச டேஸ்ட் வந்து கிடைக்காது, ஒவ்வொன்றும் வந்து கருகி போயிடும். அதே நேரத்தில் நீங்கள் கலந்து விடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மேலேருந்து கீழே நல்லா கலந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் ஒவ்வொன்றும் நமக்கு நல்லா அப்படியே மசாலாலாம் இறங்கி வரும். இப்போ இது கூடவே நல்லா வாசத்துக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி எதுவுமே நம்ம துளி அளவு கூட சேர்க்கக்கூடாது. புளி தண்ணியும் சேர்த்துடக்கூடாது. இப்படி செய்யும்போது இது நல்லா இருக்குமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கசப்புத்தன்மை துளி அளவு கூட இருக்காது. கண்டிப்பாக எங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தோம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு பாவக்காய் ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதான். இப்போ ஆயில் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு மேலாப்பில் எடுத்து பரிமாறிடலாம். எவ்வளோ சிம்பிளாக செஞ்சாச்சு பார்த்தீங்களா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு பீஸாக எடுத்து சாப்பிடும்போது எந்த சாதத்துக்கு நம்ம வச்சு சாப்பிட்டாலும் அதோட டேஸ்ட்டு வந்து பாவக்காயோட டேஸ்ட்லேயே நம்ம எவ்வளோ சாதம் வேணாலும் சாப்பிட்றலாம்.
எப்போவும் நம்ம வீட்டில் காய்கறிகள் பொரியல் செய்யாமல் இருக்க மாட்டோம். அப்படி செய்யும்போது எப்போவும் ஒரே மாதிரி செஞ்சால் போர் அடித்து போயிடும். இப்படி ஒரு முறை மட்டும் மசாலாவை வந்து வறுத்து அரைச்சிட்டு செஞ்சு பாருங்கள். இந்த பொரியல் பொடி ஒன்று இருந்தால் போதும், எல்லா பொரியலுக்குமே ரொம்ப அருமையான டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ நம்ம இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Salha's kitchen. இப்போ நம்ம கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் ஊற்றிக்கோங்க. அது கூடவே அரை ஸ்பூன் வரைக்கும் ஜீரகம், முழு மல்லி, இது கூடவே வரமிளகாய் அதையும் சேர்த்துட்டு மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. எந்தளவுக்கு நல்லா மிதமான ஹீட்டில் வச்சு வறுக்கிறீங்களோ அந்தளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லா வாசமாக இருக்கும். இது கூடவே வேர்க்கடலை ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பீட்ரூட் வந்து ஒரு 150 கிராம் அளவு எடுத்திருக்கேன், அதுக்கான அளவு. இப்போ ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில், கடுகு, அது கூடவே நம்ம கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு இல்லைன்னா இது கூடவே நீங்கள் பாசிப்பருப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை நல்லா நீட்டாக கட் பண்ணிவிட்டு அது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், சின்னதாக இருந்தால் 2. இது எல்லாத்தையும் ஒரு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வெங்காயத்தை வதக்கி விட்டாச்சு. பீட்ரூட் வந்து இந்த மாதிரி நீட்டு வாக்கில் மெல்லிய சைஸில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், குழந்தைங்களும் எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அரை ஸ்பூன் வரைக்கும் உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா நான் கலந்து விட்டுட்டு இருக்கேன். இப்போ இந்த இடத்துல நீங்கள் பீட்ரூட் மட்டும்தான் அப்படி செய்யணுமானா இல்லை, பீன்ஸு கூட இதே பக்குவத்தில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். முட்டைகோஸ் பொரியலுக்கு இதே மாதிரி நீங்கள் பொடி சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ ஒரு மூடியை போட்டு மூடிட்டு சரியாக ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் அப்படியே நல்லா சிம்மில் வச்சு குக் பண்ணுங்கள். எடைக்கெடை ஒரு 4 டைம் வரைக்கும் நான் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி நல்லா கலந்து கலந்து விட்டுட்டு இருந்தேன். இந்த மாதிரி எல்லாம் பொரியல் பண்ணும்போது அடுப்பில் வச்சுட்டு நம்ம அந்த பக்கமாக போயிட்டோம் அப்படின்னா பொரியல் வந்து அடி பிடிச்சி போயிடும். அடுப்பை வந்து ஹையில் வச்சிட்டோம்னா நம்ம ஊற்றிருக்க அந்த கொஞ்சம் தண்ணியில் தான் இது கரெக்டாக வெந்து வரணும். தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, நல்லா வத்திரணும். இப்போ நம்ம மறுபடியும் ஒரு மூடியை போட்டு மூடி இந்த மாதிரி வச்சாச்சு. ஒரு 4 டைம் வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சேன். தண்ணி எல்லாமே நல்லா வத்திருச்சு. பீட்ரூட் பார்த்திங்கன்னா சூப்பராக நமக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய மசாலா நல்லா ஆறிடுச்சு. ஆறினதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச பொடி எல்லாத்தையும் சேர்த்துட்டு 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தேங்காய் துருவல் நான் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நான் வந்து பொடி 150 கிராம் அளவுக்கு பீட்ரூட் எடுத்தேன். அதுக்கான அளவு தான். நீங்கள் கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கீங்க பீட்ரூட், அரை கிலோ வரைக்கும் செய்கிறீங்க அப்படின்னா நான் போட்டிருக்க அளவுகளோட எல்லாமே கொஞ்சம் இன்னொரு மடங்கு அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடியை போட்டு மூடி வச்சிங்கன்னா அந்த பொரியலில் தேங்காய் அந்த மசாலா வாசமெல்லாம் இறங்கி சூப்பரான ஒரு பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிரும். இதே மாதிரி மசாலா வறுத்து அரைச்சி ஒரு தடவை பீட்ரூட் பொரியல் செஞ்சு கொடுங்க. வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக பீக்கங்காயை இந்த பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள். செய்கிறதுக்கு ரொம்பவும் டைம் எடுக்காது, 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். டேஸ்ட் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் ஏன் இப்படி செஞ்சு தரலை அப்படின்னு கேட்குற அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் நல்லா டேஸ்ட்டாக செய்யக்கூடிய இந்த ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Salha's kitchen. இப்போ நம்ம செய்கிறதுக்காக நான் 300 கிராம் அளவுக்கு வாங்கியிருக்கேன். ஸோ பீக்கங்காயை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துருங்க முன்னாடியே. ஸோ இந்த தோல்களை வந்து நம்ம தூக்கி போட்டுற வேண்டாம். பீக்கங்காயை வந்து முழுசாக அப்படியே வச்சுட்டு நிறைய பேர் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு சீவி எடுக்க டைம் எடுக்கும். அதே நேரத்தில் இந்த தோலை வச்சு நம்ம சட்னி செய்யலாம் அப்படின்னா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தால் தான் முடியும். ஸோ இப்போ வந்து எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு இவ்வளோ அழகாக பாருங்களேன், இந்த மாதிரி தோல்கள் எல்லாத்தையுமே நீக்கிடலாம். இந்த மாதிரி தோல்களை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு நிற்கும்போது நமக்கு சுலபமாக இருக்கும். கொஞ்சம் சதை பகுதியோடு சேர்த்து கூட எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இதை சட்னி செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த தோல்கள் எல்லாத்தையும் இதே போல் நான் எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கட் பண்ணி எடுக்கிறதுக்கு எவ்வளோ சுலபமாக இருக்குது பாருங்கள். முழுசாக இருக்கும்போது இந்த அளவுக்கு சுலபமாக நம்மளால் கட் பண்ண முடியாது. அப்படியே கட் பண்ணாலும் தோல்கள் வந்து நமக்கு அதிகமாக வேஸ்ட் ஆகும் சதை பகுதியோட. இப்போ இது எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். தோல்கள் எல்லாத்தையுமே தனியாக எடுத்து வச்சுட்டேன், அது சட்னி அரைக்கிறதுக்காக. ஸோ அந்த வீடியோ நான் வந்து இதில் எடுக்கலை, அதை இன்னொரு தடவை நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ கழுவி வச்சுருக்கக்கூடிய மறுபடியும் இன்னும் ஒரு தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்து நல்லா குட்டி குட்டி பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே இட்லி பாத்திரம் ஒன்றுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துட்டு இட்லி பாத்திரத்தில் வந்து நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. சரியாக ஒரு 5 நிமிஷம் வெந்துச்சு அப்படின்னு சொன்னால் சீக்கிரமாகவே நமக்கு குக் ஆயிரும். வேகும்போதே உங்களுக்கு தெரியும். ஒரு 5 நிமிஷத்தில் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அது எல்லாமே நல்லா நமக்கு அமர்ந்து இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். சூப்பராக வந்துருச்சு. ஒரு 5 நிமிஷமே அதிகம் தான், ஒரு 4 நிமிஷம் சரியான அளவாக இருக்கும். இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அந்த பக்கமாக சாம்பார் கொதிச்சிட்ருக்கு. இப்போ கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 2 ஸ்பூன் வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. கடுகு, ஜீரகம், உளுந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு முக்கியமாக நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் பெரிய வெங்காயம் நல்லா பெரிய சைஸில் 2 வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. வெங்காயத்தை வந்து கருகிற அளவுக்கு நம்ம வதக்கக்கூடாது. நல்லா கண்ணாடி பதம் வந்தால் போதும். அது கூடவே காரத்துக்காக பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டேன். வெங்காயம் வந்து ரொம்ப வந்து குக் ஆயிடக்கூடாது, கொஞ்சம் கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அதாவது கண்ணாடி பதத்துக்கும் முன்னாடி ஸ்டேஜ்லேயே நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். இதை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சு நம்ம குக் பண்ணக்கூடாது. ஒரு 2 கலை கலந்து விடுங்க. அதாவது ஒரு நிமிஷம் ஃபுல்லாக இதை கலந்து விட்டுட்டு கரம் மசாலா 1 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். உங்ககிட்ட கரம் மசாலா இல்லை அப்படின்னா குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க.
இதுக்கு மஞ்சள் தூள், மிளகாய் தூள் எதுவுமே சேர்க்காதீங்க. இந்த பக்குவத்தில் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செய்யவும் ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். சாம்பாருக்கெலாம் சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் நல்லா துருவி வச்சுருக்கக்கூடிய தேங்காயை நீங்கள் இது கூட சேர்த்துக்கோங்க. நான் துருவி சேர்க்கலை, மிக்சி ஜாரில் 4-5 பல்ஸ் விட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தேங்காயை நல்லா சேர்த்துட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 செகண்டுக்கு வந்து நல்லா ஹையில் வச்சுட்டு இது அப்படியே பொரிஞ்சு வர்ற மாதிரி நல்லா தேங்காயெல்லாம் பொரியிற மாதிரி நல்லா ஹையில் வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அப்படியே நல்லா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆல்ரெடி நமக்கு வெந்துருச்சு. அது பீக்கங்காய் அப்படின்னாலே ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா பச்சை மிளகாயை வந்து நல்லா மசிச்சு விடுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி அதில் சேர்த்துருங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப வேறு லெவலாக இருந்துச்சுங்க.
இது மட்டும் இருந்தாலே போதும், ஒரு தட்டு சாதம் கூட வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ நான் செய்கிறதுக்காக நான் ஒரு 250 கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் பெரிய கத்திரிக்காயாக இருந்தால் ஈஸியாக இருக்கும். இது எல்லாத்தையுமே நல்லா கழுவி எடுத்துக்கோங்க 2-3 தண்ணியில். கழுவுனதுக்கு அப்புறமா இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து பெரிய சைஸ் கத்திரிக்காய் எடுத்துருக்கிறதுனால இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒருவேளை உங்ககிட்ட சின்னதாக தான் கத்திரிக்காய் இருந்துச்சுன்னா சைடாக கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கத்திரிக்காயை கட் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் தண்ணியில் சேர்த்திங்கன்னா தண்ணி விட்டுரும். அந்த மாதிரி டைமில் கத்திரிக்காயை கொஞ்சமாக நீங்கள் தொடச்சி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கழுவுனதுக்கு அப்புறமா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் கழுவுனதுக்கு அப்புறமா கட் பண்ணி எடுத்துட்டேன். டக்குன்னு கட் பண்ணி எடுத்ததுனால கத்திரிக்காய் கருத்து போகலை. மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மற்ற ஆயில் எதுவுமே சேர்க்க வேண்டாம். தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது தான் அது ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மசாலா படுற அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம். ஆனால் நான் சேர்க்கல, தேவைப்படாது. இப்போ இந்தளவுக்கு மசாலா எல்லாம் பட்டதுக்கப்புறம் ஊற வைக்கணுமான்னு கேட்டால் இல்லை, இதை அப்படியே பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போது கடாய் ஒன்று ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் போதும். நிறைய ஆயில் விட வேண்டாம். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எடுத்து தனித்தனியாக நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. ஆயிலில் அப்படியே போட்டு நீங்கள் பொரித்து எடுக்கக்கூடாது. அப்பளம் மாதிரி இந்த மாதிரி கொஞ்சமாக ஆயில் ஊற்றி பொரித்து எடுத்தால் தான் கத்திரிக்காவுக்கு வந்து அதிகமாக ஆயில் இருக்காது. கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து தனித்தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். முக்கியமாகவே இந்த கத்திரிக்காய்க்கு தேவைப்படக்கூடியது தாளிப்பு தான். அதை ரெடி பண்ணிக்கலாம். அதே கடாயில் ஒரு ஸ்பூன் வரைக்கும் ஆயில், கடுகு, ஜீரகம் சேர்த்துக்கோங்க, வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். அதுக்கு இடையில நம்ம தயிரை வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் எல்லாமே நல்லா நம்ம பொரித்து எடுத்தாச்சு. பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. ஆயில் வந்து அதிகமாகவே இல்லை, பார்க்கும்போதே தெரியும். இப்போ நான் வந்து ஒரு 300 ml தயிர் எடுத்துக்கிட்டேன். அதை வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா பீட் பண்ணி விடணும். அப்போ தான் நமக்கு திரி திரியாக தெரிஞ்ச மாதிரி இருக்காது. இந்த அளவுக்கு பீட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா தட்டில் வந்து கத்திரிக்காயை இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டு அதுக்கு மேலே தயிர் எல்லாத்தையுமே ஊற்றி விட்டுருங்க.
இது ஊற்றி விட்டதுக்கப்புறமா முக்கியமாக நம்ம செய்யக்கூடியது தாளிப்பு. அந்த தாளிப்பையும் எடுத்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம். தயிர் வந்து உங்களுடைய இஷ்டம்தான், கூட குறைச்சி எவ்வளோ வேணாலும் ஊற்றிக்கலாம். ஆனால் தயிர் இதில் எவ்வளோ ஊற்றி சாப்பிட்டாலும் அவ்வளோ வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ இதை வந்து தாளிப்பையும் மேலே எடுத்து ஊற்றிட்டு ஒரு கலந்து விட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள். சுட சுட சாதத்துக்கு இதை மட்டும் வச்சு சாப்பிட்டாலே ஒரு தட்டு சாதம் கூட வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு.
எப்போவுமே
பிரியாணி வெரைட்டி ரைஸ் பண்ணும்போது தயிர் வெங்காயம் தான் பண்ணியிருப்பீங்க. ஒரு முறை தயிர் வெங்காயத்துக்கு பதிலாக கத்தரிக்காய் பச்சடி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இதே
இது காலிஃப்ளவரில் செஞ்சதுன்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம வீட்டில் யாருமே நம்ப மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் காலிஃப்ளவர் வாங்கி ஒரு தடவை மட்டும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இது செய்கிறதுக்காக நான் பெரிய காலிஃப்ளவராக வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆனால் இதிலிருந்து நான் பாதி மட்டும்தான் எடுத்து செய்ய போகிறேன். இப்போ இதை வந்து நல்லா நார்மல் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவும் பெருசாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் குட்டி குட்டியாக இருக்கக்கூடாது. நான் கட் பண்ணி 2 தண்ணியில் கழுவி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா கடாயில் வந்து தண்ணி ஊற்றி மஞ்சள் தூள் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். மறுபடியும் உப்பு சேர்க்கறதுனால இந்த இடத்துல கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் கலந்து விட்டு ரொம்ப நேரம் வேக விடாமல் ஒரு 2 கொதி கொதிச்சா போதும், நல்லா தலை தலைன்னு. அதுக்கப்புறமா இதை எடுத்துடணும். இந்த அளவுக்கு ஒரு 2 கொதி கொதித்த உடனேயுமே நம்ம இதிலேருந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம 2 தண்ணியில் கழுவுனதுக்கு அப்புறமா தான் இந்த மாதிரி நம்ம இதில் வேக வச்சு எடுக்கிறோம். இப்போ எடுத்தாச்சு பாருங்கள். மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் சில்லி மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன், மிளகுத்தூள் 1/2 ஸ்பூன், 1 ஸ்பூன் வரைக்கும் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 ஸ்பூன் வரைக்கும் நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே கடலை மாவு வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால தேவையான அளவு உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1/2 ஸ்பூன் சேர்த்துட்டு இதில் சூடுபடுத்தாத நார்மல் ஆயில் வந்து 1 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. அது பொரிக்கும் போது நமக்கு ஆயில் அதிகமாக இழுக்காமல் இருக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி வேண்டாம், இந்த அளவுக்கு இருக்கணும். ஆல்ரெடி காலிஃப்ளவர் வந்து நல்லா நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் கூட காலிஃப்ளவரில் தண்ணி இல்லாத மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த கலவையில் சேர்த்து இதை நல்லா கலந்து விடுங்க. நான் கரண்டியில் இந்த மாதிரி கலந்து விட்டு பார்த்தேன். இடையிலெல்லாம் நமக்கு மசாலா சேரலை. அதனால கைகளில் நல்லா அழுத்தி அழுத்தி இந்த மாதிரி கலந்து விட்டு அந்த காலிஃப்ளவர் உடையாத அளவுக்கு மசாலாவை நல்லா சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே நான் ஊற வச்சுட்டேன். ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ என்கிட்ட இருந்த பிரெட்டில் வந்து ஒரு 4 ஸ்லைஸ் பிரெட்டை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அதை நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதாவது இது பேர் வந்து பிரெட் கிரம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இதில் மசாலா எல்லாம் சேர்த்து வச்சுருக்கக்கூடிய காலிஃப்ளவர் ஒவ்வொன்றா எடுத்து இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் அந்த பிரெட் கிரம்ஸ் படுற மாதிரி நல்லா தடவி விட்டுக்கோங்க.
இது எல்லாத்தையுமே இதே போல் செஞ்சு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் அந்த பிரெட் க்ரம்ஸ் வந்து நல்லா செட் ஆகி வரும். மசாலா சேர்த்து 10 நிமிஷம், அதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் தடவிட்டு அதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம், மொத்தமாக 15 நிமிஷம். இப்போ வந்து ஆயில் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது. நார்மலாக ஹீட்லேயே நம்ம இந்த மாதிரி சேர்த்துக்கணும். ரொம்பையும் வந்து நிறைய சேர்த்துற வேண்டாம். அதே நேரத்தில் நம்ம இதை ஆயிலில் போட்ட உடனே அப்படியே நம்ம கலந்து விட்டோம் அப்படின்னா நம்ம சேர்த்த பிரெட் க்ரம்ஸ் எல்லாமே தனியாக வந்துடும். ஆயிலில் நமக்கு போட்டுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா தான் நம்ம இதை திருப்பி விடணும். இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லா காலிஃப்ளவரையுமே நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி கலந்து வச்சுருங்க. எப்போவுமே சாப்பிட போகிற நேரத்தில் உடனே நம்ம சுட சுட சாப்பிட்டோம்னா தான் இது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா உள்ளுக்க வந்து சாஃப்டாகவும் வெளியில் நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். ஒருவேளை உங்கள் குழந்தைங்க ஸ்கூல் எதுவும் போயிட்டாங்க அப்படின்னா அந்த அவங்க வந்ததுக்கப்புறமா செஞ்சு கொடுங்க. அந்த மொறுமொறுப்பு தன்மை அப்படியே இருக்கும். இதே போல் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சீசனில் குறைஞ்ச விலையில் கிடைக்கும் போதே வாங்கி செஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மாதமானாலும் கெட்டு போகாது. கிடைக்கும் போதெல்லாம் வாங்கி செய்வீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம செய்கிறதுக்காக நான் மூக்கு மாங்கான்னு சொல்லக்கூடிய இந்த மாங்காயிலேருந்து 2 மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மாங்காயை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா அதை குட்டி குட்டி பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மாங்காய் எல்லாத்தையுமே நான் தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாங்காய் கொஞ்சம் கலராக நல்லா பழுத்த மாதிரி இருக்குது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நம்ம செய்கிறதுக்காக இதுக்கு சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு நான் 1.5 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். நாட்டு வெல்லம் சேர்த்துருக்கேன். சரியாக 1 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கரைஞ்சதுக்கப்புறமா ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இன்னொரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு அதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மாங்காய் பீசஸ் எல்லாத்தையுமே நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 பச்சை மிளகாய், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, 1.5 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. மொத்தமாக 3 கப் அளவு தண்ணி நமக்கு தேவைப்படும். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷத்தில் நமக்கு ரெடியாகி வந்துடும். தண்ணியெல்லாம் வற்றி நமக்கு மாங்காய் வந்து சூப்பராக வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும், இதுக்கு மேலே வேக வைக்க வேண்டாம். இப்போது ஆல்ரெடி நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதை நல்லா ஒரு வடிகட்டியில் இந்த மாதிரி வடிகட்டி ஊற்றிக்கோங்க. இதுக்கு மேலே தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். மொத்தமாக 3 கப் அளவு தண்ணி நமக்கு சரியாக இருக்கும். இதையுமே அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஹையில் வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு 3 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுட்டே இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு திக்காகி வரும். சரியாக ஒரு 2 நிமிஷத்துலேயே இந்த அளவுக்கு திக்னஸ் எனக்கு கிடச்சிருச்சு. நல்லா வந்து கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ இதுக்கு முக்கியமான ஒரு தாளிப்பு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் நெய் ஊற்றிக்கிறதுனாலும் ஓகே தான். நான் வந்து நார்மலான ஆயில் தான் ஊற்றிருக்கேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். கடுகு கொஞ்சமாக சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. 3 வர மிளகாய் அதை உடைக்காமல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கருவேப்பிலை.
இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா அதில் 1/4 டீஸ்பூன் அளவு காஷ்மீர் சில்லி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டு நீங்கள் நார்மல் மிளகாய்த்தூள்ஸ் கூட சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் 2 பிஞ்சளவு சேர்த்துட்டு அடுப்பை நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே தாளிப்பில் ஊற்றிடுங்க. ஊற்றி விட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி விட்டுட்டு இதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்திருக்கும். இதை வந்து நீங்கள் உடனே சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதை வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இது நாளாக நாளாக அதோட டேஸ்ட் நமக்கு அதிகரிச்சுட்டே போகும். இதை வந்து தேவையான அளவு எடுத்துகிட்டு உடனே நீங்கள் ஆறுனதுக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜில் ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அப்படியே இருக்கும். தேவைப்படுற நேரத்துலலாம் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இது சாம்பார் சாதம், ரசத்துக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். பிரியாணி, தக்காளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதத்துக்கு இன்னும் ரொம்பவே அருமையாக இருக்கும். இதே போல் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மாங்காய் வந்து எப்போவும் கிடைக்காது. சீசனில் கிடைக்கும் போதே நீங்கள் வாங்கி இதை செஞ்சு சாப்பிடாம இருந்துடாதீங்க. இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்லன்னா கண்டிப்பாக நீங்கள் இன்றைக்கே வாங்கி செய்து சாப்பிடுங்க. இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.